Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா. இந்தியாவைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு ஐக்கிய அரபு அமீரகத்தில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பண்டா மாவட்டத்தைச் சேர்ந்தவர் 33 வயதான ஷாஜாதி கான். கடந்த 2021ஆம் ஆண்டில் அபுதாபிக்கு சென்ற ஷாஜாதி கான் அங்கு ஒருவரின் வீட்டில் வேலை செய்து வந்துள்ளார். அதற்கடுத்த ஆண்டு வீட்டின் உரிமையாளரின் மனைவிக்கு குழந்தை பிறந்துள்ளது. இதனால் ஷாஜாதி கான் வீட்டு வேலையுடன் சேர்த்து குழந்தையை பராமரிக்கும் பணியையும் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த சூழலில் 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 7ஆம் தேதியன்று குழந்தைக்கு வழக்கமாக செலுத்தப்படும் தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. தடுப்பூசி போடப்பட்ட அடுத்த சில மணி நேரங்களில் அந்த பச்சிளம் குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. பின்னர் குழந்தையை ஷாஜாதி கான் தான் கொலை செய்தார் என உரிமையாளர் தரப்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதன் பேரில் அவர் மீது கொலை வழக்கு பதியப்பட்டு அபுதாபி போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கு அபுதாபி நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் ஷாஜாதி கான் தான் குற்றத்தை ஒப்புக்கொண்டு வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அதனை ஏற்றுக்கொண்ட அபுதாபி நீதிமன்றம் ஷாஜாதி கானை குற்றவாளி என அறிவித்து கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அவருக்கு நாட்டின் உச்சபட்ச தண்டனையான மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. ஆனால் கருணை அடிப்படையில் தனக்கு மன்னிப்பு வழங்க வேண்டும் என்று ஷாஜாதி கான் தரப்பில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் அந்த மனுவை தள்ளுபடி செய்த அபுதாபி நீதிமன்றம் தண்டனையை உறுதி செய்து உத்தரவு பிறப்பித்தது. இதனிடையே ஷாஜாதி கானிடம் கடைசி ஆசை குறித்து கேள்வி எழுப்பிய போது தனது நிலை குறித்து தன்னுடைய தந்தை ஷபீர் கானுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு சிறைத்துறை அதிகாரிகளின் அனுமதியுடன் கடந்த மாதம் 14ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் தந்தை ஷபீர் கானிடம் தொலைபேசியில் பேசியுள்ளார். அப்போது ஷாஜாதி கான் தனது மரண தண்டனை குறித்து விவரித்துள்ளார். மேலும் இதுதான் நான் உங்களுடன் பேசும் கடைசி உரையாடலாக இருக்கும் என்று கண்ணீர் மல்க கதறியுள்ளார். இதையடுத்து மகளிடமிருந்து எந்த தகவலும் வராததால் ஷாஜாதி கானின் தற்போதைய நிலை குறித்து தெரிய வேண்டும் என்று ஷபீர் கான் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த மனு மீதான விசாரணையில் மனுதாரர் தரப்பில் ஷாஜாதி கான் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு கடந்த 15ஆம் தேதியே ஷாஜாதி கானுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் அபுதாபியில் வரும் 5ஆம் தேதி ஷாஜாதி கானின் இறுதிச் சடங்கு நிகழ்வு நடைபெற உள்ளது. அதற்கு அவரது பெற்றோரை பங்கேற்க வைப்பதற்காக தூதரக அதிகாரிகள் முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாகவும் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
அதே சமயம் தனது மகளை காப்பாற்ற இந்தியா சார்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று ஷபீர் கான் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டினார். ஆனால் இதனை ஏற்க மறுத்த அரசு தரப்பு ஷாஜாத்தி கானை காப்பாற்ற இந்திய தூதரக அதிகாரிகள் மூலம் பல முயற்சிகளை மேற்கொண்டது. ஆனால் அபுதாபியில் குழந்தைகளுக்கு எதிரான கொலைகள் கடும் குற்றமாக கருதப்படுவதால் ஷாஜாத்தி கானை காப்பாற்ற முடியவில்லை என்று தெரிவித்தது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.